வணக்கம்ண்ணே. உங்கள் பேர் என்னண்ணே? உங்கள் இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
வணக்கம்ண்ணே. நம்ம பேர் முனுசாமிண்ணே. MS நாட்டுக்கோழி ஃபார்ம்ண்ணே. நல்லம்பள்ளி தாலுக்கா, தருமபுரி மாவட்டம்ண்ணே.
ஓகேண்ணே. இப்போ இந்த பண்ணையில் நம்ம என்னென்ன வகையான கோழி பார்த்துட்டு பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ நம்ம இந்த பண்ணையில் பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது கருங்கோழி பார்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
சரிங்க.
இந்த கருங்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது பேரண்ட் கோழிண்ணே. இது நம்ம பேரண்ட்டுக்காக விட்டுருக்கோம்ண்ணே.
ஓ, பேரண்ட்னா எப்படி புரியலைங்கண்ணே.
ஆனால் தாய் கோழிகளாண்ணே.
ஓ, தாய் கோழி. ஓ, முட்டைக்காக வைக்கிறீங்களா?
ஆமாண்ணே. இப்போ இந்த தாய் கோழி மூலிமா நம்ம முட்டை உற்பத்தி பண்ணி நாமளே என்ன பண்ணோம்னா சிக்கா உற்பத்தி பண்ணிக்கிறோம்ண்ணே.
ஓ, நீங்களே இப்போ முட்டையை எடுத்து ஹேச்சிங்கில் கொடுத்து உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வந்து 1 மந்த்தாக சேல் பண்ணுறீங்களா?
ஆமாம், மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஓல்டாகவும் கொடுக்குறோம்ண்ணே, ஒரு மாத குஞ்சுகளாகவும் கொடுக்குறோம்ண்ணே.
ஆ. Okay okay. இப்போ கருங்கோழி என்னென்ன ரேஞ்சில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் கருங்கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்கா கொடுக்குறோம்ண்ணே.
என்னென்ன சைஸில்? ஓகே.
ஒரு மாத குஞ்சுகளாக கொடுக்குறோம்.
ஓகே.
45 நாள் குஞ்சுகளாக கொடுக்குறோம்ண்ணே.
ஓகே. அதை தவிர்த்து 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் அந்த மாதிரிலாம் கொடுப்பீங்களா?
2 மாதம் குஞ்சுகள் கொடுப்போம்ண்ணே.
ஆ.
அதுக்கு மேல்பட்டு நம்மக்கிட்ட இருந்தால் கொடுப்போம்னா, இல்லைன்னா ஒரு மாதம் 45 நாள் 2 மாதம் குஞ்சுகளை கொடுத்துட்ருக்கோம்ண்ணே.
ஓ, இப்போ இந்த 1 டே 45 நாள், 2 மாதம் இதெல்லாம் எப்போ பார்த்தாலும் எப்பயுமே அவைலபிளாக இருக்குமா?
எப்பவுமே அவைலபிளாக இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே. சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு தீவன முறைன்றது எப்படிங்கண்ணே?
ஆனால் தீவனம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம எஸ்கேஎம் தீவனம் தான் போட்டிருக்கோம்ண்ணே.
சரிங்க. எஸ்கேம். இப்போ இது எத்தனை மாதம் ஆன கோழிங்க இது?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3.5 மாதம் ஆயிடுச்சுண்ணே.
3.5 மாதத்து கோழிங்களா?
3.5 மாதம் ஆண்ணே.
ஓகேண்ணே. இப்போ இந்த கோழி 3.5 மாதத்துக்கு வந்து எத்தனை கிராம் வந்து வெயிட் வந்து வருங்க?
ஆனால் இது 3.5 மாதத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கேஜி இருக்குண்ணே.
1.25 கேஜி இருக்குங்களா?
ஆமாண்ணே.
ஓகே ஓகேண்ணே. இப்போது இதில் எத்தனை சேவல் இருக்குது, எத்தனை பொட்டை இருக்குது, அதெல்லாம் தெரியுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1300 இருக்குண்ணே.
சரிங்க.
சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 400 இருக்குண்ணே.
400 டோட்டலாக 1500 கோழி இருக்குங்களா?
டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1800 கோழி இருக்குண்ணே. 800 கோழி இருக்குண்ணே.
1800ங்களா? சரி சரிங்க. இப்போது இதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா மெடிசன்லாம் எப்படிண்ணா கொடுப்பீங்க?
ஆனால் மெடிசன்ன்றது நம்ம தான் ஒரு மாதம் குஞ்சுகளை ஒரு மாதம் குஞ்சுகளை வளர்க்கும் போது அதான் நம்ம டே ஓல்ட்லேருந்து வளர்க்குறோம் இல்லைங்களா?
ஆ.
டே ஓல்ட்லேருந்து ப்ரூடிங் பராமரிப்பு கரெக்டாக போடணும்ண்ணே.
சரிங்க.
அதை பார்த்தீங்கன்னா நம்ம மெடிசன் பார்த்தோன்னா லெக்ஸின் பவுட்ரு, F1, IPT, லெசோடா, சளி மருந்து, Liver tonic, இதெல்லாம் நம்ம அந்த அந்த 15 டேஸுக்கு ஒரு 7 டேஸ்க்கு ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்னா கொடுத்துட்டு தான் பராமரிக்கணும்ண்ணே.
ம். ஆ. okay. ம். ஓகே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆர்ட்ரு பண்ணணுன்னா எப்படி நான் ஆர்ட்ரு பண்ணுறது உங்கள்கிட்ட?
ஆனால் நமக்கு ஆர்டர் பண்ணணுன்னா அப்படின்னு பார்க்கும்பொழுது எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்மை கான்டாக்ட் பண்ணணுண்ணே.
சரிங்க.
எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9940805157ண்ணே.
சரிங்க.
நம்ம தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்ண்ணே.
தமிழ்நாடு முழுவதுங்களா?
ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரிங்க.
தேவைன்றவங்க நம்ம எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே. இந்த கருங்கோழி எப்படிண்ணே? கருங்கோழினா என்ன இது புது ரகமாக சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, கருங்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கை பார்த்தோன்னா ரெக்கை கடியில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும்ண்ணா.
ஆமாண்ணே. கறியும் கருப்பாக இருக்குது. ஆமாங்கண்ணே.
கறியும் கருப்பாக இருக்கும்ண்ணா. இதனுடைய காலும் பார்த்தோன்னா உங்களுக்கு கருப்பாக இருக்கும்ண்ணா.
சரிங்க. ஓ! அப்போ
இதனுடைய ஆமாம் மூக்கும் கருப்பாக இருக்குங்க.
ஓ!
மூக்கு ஆமாம் மூக்கும் பார்த்தோன்னா ஆமாம் எல்லாமே கருப்புண்ணா.
இப்போ கருங்கோழின்னா இப்போ டோட்டலாக எல்லாமே கருப்பாக இருக்கிறது தான் கருங்கோழிங்களா?
மொத்தத்தில் இது கருங்கோழி.
கருங்கோழி.
கருங்கோழி ஆமாம். மூக்கு இந்த கொண்டை பிளட்டும் எல்லாமே கருப்பாக தான் இருக்கும்ண்ணா.
ரத்தமா ரத்தம் ரத்தம் கருப்பாக தான் இருக்குங்களா?
ஆமாம் கருப்பாக தான் இருக்கும்ண்ணா.
சரி, சரிங்கண்ணே.
இதனுடைய காலும் கருப்பாக தான் இருக்கும்.
ம்.
இதனுடைய மூக்கும் கருப்பாக தான் இருக்குண்ணா. மூக்கும் கருப்பாக தான் இருக்கும். இதனுடைய கொண்டையும் கருப்பாக தான் இருக்கும்.
ஆமாம், ஆமாங்கண்ணே. ஆ.
இதனுடைய அடிப்பகுதியும் கருப்பாக தான் இருக்கும்ண்ணா.
ஓ!
இதுக்கு தான் ஆமாம்
கறியெல்லாம் ஆமாம், ஆமாம். கறி எல்லாமே மக்களே இங்கே பாருங்கள். நீங்களே பார்த்தாவே தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே அண்ணன் சொல்கிற மாதிரி கருப்பாக தாங்க இருக்குது எல்லாமே. இப்போ பாருங்கள், கால் கருப்பாக தான் இருக்குது. இந்த மாதிரி
உடல் பகுதி எல்லாமே கருப்பாக தான் இருக்கும்.
கறியுமே பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ டீப்பாக தெரியுது பாருங்கள். கறியும் கருப்பாக தான் இருக்குங்க. Okay, okay.
ஆமாண்ணா. இதான் நம்ம பேரண்ட்டு.
இது என்னத்துக்கான யூஸ் ஆகுதுங்கண்ணே?
ஆனால் இது வந்து பார்த்தோன்னா மெயினாக வந்து பார்த்தோன்னா கறிக்காக பயன்படுத்துகிறோம், முட்டைக்காக பயன்படுத்துகிறோம்ண்ணா.
ஓ! சரிங்க.
கறிக்குன்னு பார்க்கும்பொழுது பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல ப்ரைஸ் போயிட்டுருக்குண்ணே.
என்ன ரேட்ண்ணா போயிட்டுருக்கு?
ஆனால் இன்றைக்கி கிலோ வந்து பார்த்தோன்னா 400 ரூபாய்க்கு போயிட்டுருக்குண்ணே.
400 எல்லா ஏரியாவிலும் போயிட்டுருக்கா?
ஆமாம்.
ஒரு சில பட்ட ஏரியா மட்டும் போயிட்டுருக்குங்களா?
இல்லை இல்லை, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமும் சவுத் சைடு எல்லாமே நல்ல மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்குண்ணே.
சரிங்க. இப்போ இந்த கருங்கோழின்றது இந்த கருப்பு கலர் மட்டும் தான் வருமா? வேறு எதனா கலர் இருக்குங்களா என்ன?
இல்லைண்ணா, ஒன்லி கருங்கோழின்னா கருப்பு கலர் மட்டும்தான் வரும்.
ஆ.
வேற எந்த கலரும் வராது. கருங்கோழி ஒன்லி கருங்கோழின்றது பேரே கருப்பு தானே.
ஓ! சரி, சரிங்கண்ணா. இப்போ உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணால் குறைஞ்சது எவ்வளோண்ணா எடுக்கணும்?
ஆனால் குறைஞ்சது நம்ம பார்த்தோன்னா இப்போதைக்கு பார்த்தோன்னா நம்ம ஒரு மாதம் குஞ்சுகளாக கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
சரிங்க.
இந்த ஒரு மாதம் குஞ்சுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 110 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். மினிமம் ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 50 குஞ்சு 100 குஞ்சு எடுத்தோன்னா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்னா, 500 குஞ்சுகள் எடுத்தோன்னா டேரெக்டாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
சரி, சரிங்க. சரிங்க.
நம்ம தேவைன்றவங்களுக்கு MS நாட்டுக்கோழி ஃபார்மாக கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணே.
ஓகே, ஓகே. கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆமாண்ணே.
இப்போ இதில் சேவல் பொட்டை எப்படிண்ணா கண்டுபிடிக்கிறது?
ஆனால் இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சேவல்ண்ணே. அந்த இருக்கு இல்லைங்களா, இந்த மொட்டு இருக்கு இல்லைங்களா, இது சேவல்.
ம்.
பெட்டை கோழிக்கு இந்த மாதிரி இருக்காதுண்ணா, கொஞ்சம் அப்படியே ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும்ண்ணே.
ஓ! மந்தமாக ஃப்ளாட்டாக இருக்குங்களா?
ஆமாம், பிளாட்டாக இருக்கும்ண்ணே.
ஓகே, ஓகேங்க. இப்போது இது எல்லா ஏரியா பக்கமும் நல்லா சேல் ஆகுதுங்களா? இல்லை ஒரு சிலப்பட்ட ஏரியா மட்டுங்களா?
ஆமாண்ணே, இது வந்து எல்லா பக்கமும் நல்லா சேல் ஆகிட்டு தான் இருக்குண்ணா.
ஓகே.
மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா 400 ருபீஸ் போயிட்டு இருக்குண்ணா. இது எதுக்காக பயன்படுதுன்னா, இந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூட்டு வலி, சில பேருக்கு இந்த கால் வலி ஏற்படுது இல்லைங்களா, சில பேர் இந்த உடல் சோர்வு ஏற்படுது இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த கருங்கோழி அடிச்சு கொடுத்தா நல்லா ஓரளவுக்கு நல்லா ஊட்டச்சத்து நல்லா கிடைக்குதுண்ணா அவங்களுக்கெல்லாம்.
ஓகே. ம். ஆமாங்க. ஆ. ஓ! அப்படிங்களா?
ஆமாம், அதுக்காக மெடிசனுக்கு உண்டானது கோழி தான் இந்த கருங்கோழி.
ஓ! சரி, சரிங்கண்ணா.
ரொம்ப மெடிசனுக்கு பயன்படுதுண்ணா. இதனுடைய பிளட்டு, இதனுடைய கறியெல்லாம் ரொம்ப மெடிசனுக்கு பயன்படுது.
ஆ.
நம்ம சாப்பிட்லாம்ண்ணா, ரெகுலராக சாப்பிட்லாம்.
ஓ! நார்மலா நம்ம என்ன நார்மல் நாட்டுக்கோழி எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான். வேற இவங்க பெரியவங்க சாப்பிட்ணும், சிறியவங்க சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் இல்லை.
ஆமாம், அதே மாதிரி தான். ஆமாம், எல்லாருமே சாப்பிட்லாண்ணா. ஆமாண்ணா, எல்லாம் 5 வயசு குழந்தையிலிருந்து இல்லை 2 வயசு குழந்தையிலிருந்து நீங்கள் பெரியவர் வரைக்கும் சாப்பிட்லாம்ண்ணா.
ஆ. ஓகே, ஓகே.
உடம்புக்கு நல்லதுண்ணா இந்த கோழியெல்லாம் சாப்பிட்டா.
சரி, சரிங்க. இது சாப்பிட்றனால வேறு ஒன்றும் ஏதோ ஒரு எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
வேற ஒரு எஃபெக்டும் இல்லைண்ணா. இது வந்து பார்த்தோன்னா நம்ம நாட்டுக்கோழி எப்படியோ அதே மாதிரி தான். 1.5 கேஜி 2 கேஜி வளரக்கூடியது தான்.
சரிங்க.
பட் முட்டை உற்பத்தி இருக்கும்.
ஓகே.
நாட்டுக்கோழியை விட சுறுசுறுப்பானதுண்ணா, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஆமாம், ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே, ஓகே, ஓகேண்ணே.
பார்த்தாலே தெரியும் கோழி ஆக்டிவாக இருக்கிறது.
பார்த்தாவே தானே தெரியுதுண்ணே. சூப்பராக இருக்குண்ணே கோழி. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள்.
ஆமாண்ணா, தரமாக இருக்கும், ஆக்டிவாக இருக்குண்ணா.
எப்படி எப்படி ஓடுது பாருங்கள். எப்படி நல்லா ஓடுது பாருங்கள் மக்களே. நல்லா எவ்வளோ நல்லா ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். இப்போ குறைஞ்சது ஆர்டர் ஒன்றா எவ்வளோண்ணா எடுக்கணும்?
குறைஞ்சது ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் 50 குஞ்சுண்ணே.
50 குஞ்சு தான் எடுக்கணுமா?
ஆமாம், 50 குஞ்சு எடுத்தால் பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியம் டிரான்ஸ்போர்ட்ண்ணே.
ஆ சரிங்க.
50 100 குஞ்சு எடுத்தா ஒரு 500 குஞ்சு அல்லது ஒரு 300 குஞ்சுக்கு மேலே எடுத்தாவே நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம், ஓன் டெலிவரி கொடுத்துட்றோம்ண்ணா வீட்டுக்கு.
சரிங்கண்ணா. இப்போ எனக்கு ஒரு 4 கோழி தான் வேணும் வீட்டில் வளர்க்குறதுக்கு. 4 கோழி 10 கோழி வேணுன்றவங்களா என்னென்ன பண்ணுறது?
ஆனால் 10 கோழி 5 கோழி 20 கோழி வேணுன்றவங்க நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே. நீங்கள் தர மாட்டீங்க?
ஆனால் சம்டைம்ஸில் அந்த ஏரியாவை போனால் கொடுத்துருவோம்ண்ணே.
சரிங்க.
சம்டைம்ஸில் போக முடியாத சூழ்நிலை இருந்தால் அவங்க ஃபார்மை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணே.
ஓஹோ, சரி சரிங்கண்ணே. இவ்வளோ நேரம் உங்கள் பிஸி ஷெடியூலில்.